அனைவருக்கும் வணக்கம். நடிகர் kamalhaasan ஒரே ஒரு உண்மையை வந்து சொல்கிறாரு, தமிழ் இருந்தால் கன்னடம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதை தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய கன்னட வெறியரெல்லாம் கமல் படத்தை வந்து எரிக்கிறது, கமல் பேனர் கிழிக்கிறது, கமல் உருவ பொம்மையை வந்து கொளுத்துறது அப்படின்னு சொல்லி வன்முறையில் வந்து ஈடுபடுறாங்க. இங்கே வந்து thuglife படம் வந்து ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து அங்கே இருக்க முதலமைச்சர் சித்தராமையா வந்து கமல் வந்து ஒரு முட்டாள், கமலுக்கு வந்து வரலாறும் தெரியாது, ஒரு இலவும் தெரியாது, தமிழிலிருந்து கன்னடம் வந்தது அப்படிங்கிறது கமல்கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படின்னு அவர் விமர்சிக்கிறாரு. துணை முதலமைச்சர் ஒரு பக்கம் ஒரு படி மேலே போய் இங்கே வந்து கலவரம் வந்துடும், ஒசூரில் வந்து கன்னடா டு ஒசூர் வந்து 50,000 பேர் டெய்லி போயிட்டுருக்குறாங்க, இங்கே வந்து போராட்டம் நடக்கிறது, அடுத்து வந்து கலவரமாக மாறாமல் இருக்கணும் அப்படின்னா கமல் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து சிவராஜ்குமார் இருக்கார்ல, அவருமே பல்ட்டி அடிச்சிட்டார். என்ன பல்ட்டி அடிச்சிட்டாருன்னா, கமல் பேசின வந்து சரி கிடையாது, அது வந்து இது சரியான விஷயம் கிடையாது, நான் தூரத்தில் உட்காந்துருக்கேன், எனக்கு வந்து காது கேட்கலை அப்படின்னு அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாரு. பல்ட்டி அடித்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் கன்னடத்துக்கு கொண்டு நான் வந்து உயிரை கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. ஆக்சுவலாக அவருக்கே கேன்சர் வந்துருச்சு, அவரே போக போகிறாரு அந்த நோயில். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே வந்து பல்ட்டி அடிச்சிட்டாரு. அடுத்து இப்போ இந்த உயர்நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு போகுது. கமல் வந்து இந்த மாதிரி இவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நான் சொன்னது ஒரு வரலாற்று உண்மை, அதனால இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து போய் வழக்கு போடுறாரு. அந்த வழக்கில் அந்த நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, கமல் நீ வந்து மன்னிப்பு கேளு, உனக்கு மன்னிப்பு கேட்கறதுல என்ன வந்து உனக்கு ஈகோ வந்துருச்சு, 300 கோடி போட்டு படம் எடுக்கிறீல, அப்போ அந்த காசு உனக்கு வரணும், இங்கேருந்து சில கோடிகள் உனக்கு வேணும் அப்படின்னா நீ மன்னிப்பு தான் வந்து கேட்கணும், நீ தான் முதல்ல வந்து தவறான ஒரு வரலாறு சொன்ன, அதனால தானே பிரச்சனை ஆரம்பிச்சு, அப்போ நீயே வந்து மன்னிப்பு கேட்டு அதை வந்து இது பண்ணிடு, அதை விட்டு இந்த மாதிரி சுற்றி வளைச்சி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க, கன்னடர்கள் வந்து நல்லவர்கள், கன்னடர்கள் சகோதரர்கள், கன்னடர்கள் நாங்களும் இந்தியர்கள் அப்படின்லாம் ஏன் பேசுகிறீங்க, உடனே மன்னிப்பு கேளுங்க, படம் வந்து ரிலீஸ் ஆயிரும், உங்களுக்கு வந்து பணம் வேணும் அப்படிங்கிறனால தானே இப்போ thuglife படத்துக்கு வந்து இந்த மாதிரி பாதுகாப்பு கேட்டு வந்திருக்கீங்க, இதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா மன்னிப்பு கேட்குறதான் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து நீதியரசர் வந்து குதிரைக்கமாக நிற்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே பாருங்க அங்கே வந்து ஒரே குரலாக ஒழிக்கிறாங்க. அங்கே போராட்டம் பண்ணுறது ஆரம்பித்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர், பாஜகக்காரங்க, ஃபிலிம் சேம்பர்காரங்க, இந்த மாதிரி நீதியரசர் எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, கமல் மன்னிப்பு கேள், கமல் மன்னிப்பு கேள், நீ மன்னிப்பு கேட்டால் தான் உன் படம் ரிலீஸ் ஆகும், இல்லைன்னா படம் வந்து ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி ஒரே குரல், எல்லாரும் ஒரே குரலாக சேர்ந்துக்கிட்டு கமலை வந்து மிரட்டிகிட்டு இருக்காங்க. நீதிமன்றத்திலிருந்து ஆரம்பித்து எல்லாரும் மிரட்டிகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கமலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனுஷன், ஒரே தன்மானம் உள்ள தமிழன் யாருன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். கமல் பேசுனதில் எந்த தவறுமே கிடையாது. கமல் நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்காதீங்க, வரலாற்று ஆசிரியர் சொன்னால் தான் கமல் வந்து பேசியிருக்காரு, கமல் ஒருபோதும் தவறு வந்து பேசலை. அப்படி இருக்கும்போது அவர் நிபந்தனையற்ற மன்னிப்பு வந்து அவர் கேட்க மாட்டார். தமிழ் இருந்தால் கன்னடம் வந்துச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு கன்னடர்கள் கேட்குறது வந்து உங்களுக்கு தான் ஈகோ. நீதியரசர் கேட்டார் இல்லையா, உங்களுக்கு வந்து என்ன இந்த மாதிரி மன்னிப்புகள் ஈகோ அப்படின்னு கேட்டதுக்கு அண்ணன் பதில் கொடுக்குறாரு, உங்களுக்கு தமிழ்ல இருந்தால் கன்னடம் வந்துச்சு அப்படிங்கிறது ஏற்றுக்கிறதுல உங்களுக்கு வந்து ஈகோ பிரச்சனை இருக்குது, தமிழ்லேருந்து கன்னடம் வந்தது பொய் அப்படின்னா நீங்கள் எதுக்கு இந்த அளவுக்கு வந்து ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானவர்கள் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு வந்து கமலை வந்து மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள்னு இருக்கானுங்க. அண்ணன் மட்டும்தான் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் kamalhaasan வந்து வரலாறு படித்தவர் தான், சித்தராமையா நீங்கள் போய் வரலாறு வந்து ஒழுங்காக படிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போது இந்த பிரச்சனையெல்லாம் இவ்வளோ பூதாரம் வெடிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த செல்வகுமார் வந்து என்ன சொல்கிறாரு, அந்த துணை முதலமைச்சர், இங்கே வந்து 50,000 பேர் ஒசூருக்கு வந்து வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, கலவரம் வந்து வந்துடும், போராட்டம் கலவரம் மாறுன்னு இவ்வளோ தூரம் பிரச்சனை போயிட்டுருக்கு. இதுக்கப்புறமும் இந்த பன்னியரசு குட்டி வந்து என்ன சொல்லுது, ஏன்டா ஆதரவு தான் தெரிவிக்கலை நீங்கள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய இந்த போன வீடியோலேயே சொன்ன மாதிரி விஜயிலேருந்து ஆரம்பித்து எல்லாருமே வந்து மானங்கெட்ட போய் தான் இருக்கீங்க. அதாவது மானங்கெட்ட அரசியல் தான் பண்ணுறீங்க, தமிழருக்கு எதிரான அரசியல் தான் பண்ணுறீங்க. தமிழுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே கமுக்கமாக இருந்துக்கிறீங்க, அப்படியே வந்து இந்தியாவிலே தமிழ்நாட்டில் இல்லாதது போல் வந்து இருக்கீங்க அப்படின்னு சொன்னோம். ஆனால் இது இந்த பன்னியரசு என்ன சொல்லுது, பன்னியரசு அதான் பன்னியரசு மாமா சொல்லுது, அதாவது சீமான் வந்து வெறுப்பரசியல் பண்ணுறாராம். அவன் வந்து எவ்வளோ தூரம் கமலுடைய படத்தை அடித்து எரிச்சு எல்லாம் பண்ணிருக்கா, அவன் வெறுப்பரசியல் பண்ணலையா கன்னட, சீமான் வெறுப்பரசியல் பண்ணுறாராம். ஏதோ சீமானுக்கு வந்து மொழி குறித்து ஆளாகலாம் தெரிஞ்ச மாதிரி சீமான் வந்து பேசி சீமான் வந்து வெறுப்பு அரசியல் வந்து பேசுகிறா அப்படின்னு சொல்லி இந்த விசிகாவை சேர்ந்த பன்னியரசு வந்து சொல்கிறாரு. இந்த மாமா வந்து சொல்கிறாரு, அதான் மாமான்னு கூப்பிடணும்ல, அந்த மாமா வந்து சொல்கிறாரு, பார்த்துங்க மக்களே, இந்த பிரச்சனையை நம்ம வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். கமல் வந்து மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்ட்டார். ஏன்னா மன்னிப்பு கேட்குறது அப்படிங்கிறது ஒரு தன்மான இழப்பு. ஒருத்தன் தவறு செஞ்சால் மன்னிப்பு கேட்கலாம், தவறே செய்யாமல் அது ஒரு உண்மையை பேசினதுக்கு மன்னிப்பு கேட்டாருன்னா, கமல் மன்னிப்பு கேட்டாருன்னா தமிழ்நாட்டில் படம் ஓடாது. இதுக்கு வந்து நான் சொன்ன கருத்து இருந்தால் பின்வாங்குறேன் அப்படின்னாருன்னா தமிழ்நாட்டில் படம் ஓடாது. அதனால கமல் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டார். கமலுக்கு பின்னாடி நான் சீமான் நிற்கிறார். நான் சீமான் சொல்கிறாரு, கர்நாடகாவில் படம் ஓடாட்டினா கூட பரவாயில்ல, தமிழ்நாட்டில் அதோட 2 மடங்கு ஓடும் அப்படிங்கிறாரு. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இந்த படம் தெலுங்கருக்கான படம், நம்ம பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் தமிழுக்கு ஒரு பிரச்சனை, அந்த வார்த்தையை சொன்னனால அந்த படத்தை வந்து விடமாட்டோம்னு சொல்லி கன்னடர்கள் சொல்லும்போது ஆனால் சீமான் சொன்ன மாதிரி அப்புறம் அந்த படத்தை நாங்கள் பார்த்து அதில் விட பெரிய வருமானத்தை வந்து கொடுத்துருவோம். அதனால அதெல்லாம் வந்து அண்ணன் சீமான் வந்து பேசியிருக்கிறாரு. இதில் இந்த பன்னியரசு போன்றவர்கள் இந்த உங்களுடைய முகத்திரையெல்லாம் நம்ம வந்து கிழிக்கிறது தான் இந்த பதிவே நான் வந்து போடுறேன். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.